வணக்கம் நண்பர்களே. பாமகவின் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை அவருடைய வீட்டுல அதிமுகவோட முன்னாள் அமைச்சரும் ராஜ்யசபா எம்பியுமான சி.வி. சண்முகம் மீண்டும் சந்திச்சு பேசியிருக்கார். இந்த சந்திப்பினப்போ லோக்சபா தேர்தல் கூட்டணி பற்றி பேசப்பட்டதா சொல்லப்படுது. இந்த மாத துவக்கத்திலேயே ரெண்டு பேரும் சந்திச்சு பேசியிருந்தாங்க. அப்போ அதிமுக கூட்டணியில பாமக இடம் பெறணும் அப்படிங்கிற விருப்பத்தை சி.வி. சண்முகம் வெளிப்படுத்தியதா சொல்லப்பட்டது. அதுக்கப்புறமா திரைமறைவு பேச்சுவார்த்தை மட்டுமே நடந்துட்டு வந்த நிலையில அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தை எதுவும் நடக்கல. நேற்று முன்தினம் அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை பாமக எம்எல்ஏக்கள் சந்திச்சதா தகவல்கள் பரவுச்சு. இருந்தாலும் பாமக எம்எல்ஏக்கள் இதை மறுத்தாங்க. அதிமுக பாமக இடையில கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறதா அரசியல் வட்டாரத்துல பரபரப்பா பேசப்படும் நிலையில நேற்று பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களை சி.வி. சண்முகம் மீண்டும் சந்திச்சு பேசியிருக்கார். அப்போவும் கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தை நடந்ததா சொல்லப்படுது. அந்த பேச்சுவார்த்தையில அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 9 லோக்சபா தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா இடமும் ஒதுக்கணும் அப்படின்ட்டு சி.வி. சண்முகம் கிட்ட டாக்டர் ராமதாஸ் அவர்கள் திட்டவட்டமா தெரிவிச்சதா சொல்லப்படுது. அதோட 9 தொகுதிகள்ல பெரும்பாலான தொகுதிகள் வட மாவட்டங்கள்ல தான் ஒதுக்கணும் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நிபந்தனை விதிச்சிருக்காராம். அதுல கடலூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, ஆரணி, தர்மபுரி, அரக்கோணம், சேலம் ஆகிய 7 தொகுதிகள் கட்டாயமா பாமகவுக்கு தந்தாகணும் அப்படின்னு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காராம். இந்த பேச்சுவார்த்தைக்கு சி.வி. சண்முகம் 2019 லோக்சபா தேர்தலை போலவே பாமகவுக்கு 7 லோக்சபா தொகுதிகள் ஒரு ராஜ்யசபா சீட் தரதுக்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கு. வட மாவட்டங்கள்லையும் பாமகவுக்கு கணிசமான தொகுதிகள் வழங்குறதுக்கும் அதிமுக தயாரா இருக்கு அப்படிங்கிற பதிலையும் சி.வி. சண்முகம் சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில அதிமுக தலைமையிலான கூட்டணியில பாமக இடம் பெறதுக்கே அதிக வாய்ப்புகள் இருக்கிறதாவும் அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்பட்டு வருது. பொறுத்திருந்து பார்ப்போம்.